இந்த பறவையை பாருங்க, இது அதோட இடத்த எப்படி அழகாக க்ளீன் பண்ணுது. நம்ம வீட்டில் நம்ம டேபிளை தரையெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் அங்கங்கே கிடக்கிற குப்பைகள் எல்லாத்தையுமே எடுத்து அப்புறப்படுத்துது. அதுக்கப்புறம் அந்த ரெட் பெரிஸ் அப்படிங்கிற இந்த பழத்தை கொண்டு வந்து அங்கங்கே போட்டு அலங்கரிக்குது. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? இது எதுக்காக பண்ணுது, யாருக்காக பண்ணுது, இது என்ன பறவை அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட போகிறோம். வாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பறவையோட பேர் பரோஷியா. இதை வந்து வெஸ்டர்ன் பரோஷியான்னு சொல்லுவாங்க, அர்ஃபாக் பரோஷியான்னு சொல்லுவாங்க. இது வந்து பாப்புவா நியூகினியா அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய மலைகள்ல அதிகமாக காணப்படுது. இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸுவலி டைமார்பிக் அப்படின்னு சொல்றாங்க. செக்ஸுவலி டைமார்பிக் அப்படின்னா ஒரே இனத்தை சேர்ந்த ஆண் பறவை ஒரு மாதிரியும் பெண் பறவை இன்னொரு மாதிரியும் இருக்கும். இந்த பறவை ஏன் அதோட இடத்த க்ளீன் பண்ணிட்டே இருக்கு? இதுக்கு வந்து ஓசிடி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓசிடி அப்படிங்கிறது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் டிசார்டர், அதாவது அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை இருக்கிறவங்க அடிக்கடி கையை கழுவாங்க, அவங்க இருக்கிற இடத்த வந்து ரொம்பவே கிளீனாக வச்சுக்கிடுவாங்க, அடுத்தவங்க வீட்டுக்கு அதிகமாக போக மாட்டாங்க, சோசியல் ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கண்டாமினேஷன் ஆயிரும் அப்படிங்கிற பயம் இருக்கும். இதனாலே அவங்களுக்கு ஆன்சைட்டி, டிப்ரெஷன் எல்லாமே வரும். மனுஷனுக்கு வரக்கூடிய இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒரு பறவைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது அறிவியல் பூர்வமாக இன்னும் நிரூபிக்கப்படலை. அப்புறம் ஏன் இந்த பறவை தன்னோட இடத்த இப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்கு? தன்னோட ஃபீமேல் பேர்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தன்னோட எவால்யூஷனில் உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இந்த டெக்னிக். நம்ம பசங்களை மாதிரி தான் காலேஜ் படிக்கும்போது பொண்ணுங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு பல வித்தைகளை கையாளுவாங்கள்ல,
இது என்ன மூச்சு?
அவன் வாங்கின அதே மூச்சு.
அக்கக்கக்கக்கக்கக்க.
அதே மாதிரி தான் அந்த பறவைகளும் செய்யுது. சரி, இப்போ நம்ம அந்த பறவைக்கு வருவோம். அந்த பறவை தன்னோட இடத்த க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தன்னோட ஃபீமேலை அட்ராக்ட் பண்ணதுக்காக ஒரு டான்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். இந்த மாதிரி தன்னோட ரெக்கையை விரிச்சு வச்சுக்கிட்டு தலையை அசைச்சு அசைச்சு வித்தியாசமான மூவ்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கும். இந்த டான்ஸை பார்த்தா இத்தாலியோட பழம்பெரும் நடனமான பலரினா அப்படிங்கிற நடனம் மாதிரியே இருக்கு அப்படின்ட்டு வர்ணிக்கிறாங்க. இப்படி ஆடுறது மூலமா தன்னோட ஹெல்த், ஃபிட்னஸ் எல்லாத்தையுமே அந்த ஃபீமேல் பேர்டுக்கு இந்த ஆண் பறவை வந்து வெளிப்படுத்துது. அந்த ஃபீமேல் பறவைக்கு இந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா அக்செப்ட் பண்ணும், இல்லைனா ரிஜெக்ட் பண்ணிட்டு வேற பறவையை பார்க்க போயிடும். இந்த பிஹேவியர் இந்த பறவைக்கு மட்டும் கிடையாது, நிறைய பறவைகளுக்கு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நாட்டோட தேசிய பறவை மயிலும் தன் தோகையை விரிச்சு ஃபீமேல் பேர்டை வந்து அட்ராக்ட் பண்றதை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எப்பவுமே பொண்ணுங்களுக்கு தான் அதிகமான சாய்ஸஸ் இருக்கும். நம்மளாம் ஆணாய் பிறந்து வீணா போன சமூகம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.